ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய வேத சாஸ்திர புராணங்கள் ஒன்றும் பொய்யல்ல. பிரம்மாவிற்கு சம்சாரம், அதாவது மனைவி சரஸ்வதி என்று சொல்ல காரணம், தான் தன்னுடைய மகளாகிய சரஸ்வதியை கொண்டு வேலைகளை செய்விக்கின்றதால் ஆகும். நமக்கெல்லாம் பெண் குழந்தைகள் இருக்கின்றனவல்லவா? நாமும் அந்த குழந்தைகளை கொண்டு வேலைகளை செய்விக்கிறது உண்டல்லவா? அப்பொழுது அவர்கள் நமக்கு மனைவியர் ஆவாரோ? நாம் நம்முடைய குழந்தைகளை கொண்டு வேலைகளை செய்விக்கின்றது போலல்ல பிரம்மா தன்னுடைய மகளை கொண்டு வேலைகளை செய்விக்கின்றது. பிரம்மா தன்னுடைய மகளை புணர்ச்சி செய்தாகும் வேலைகளை செய்விக்கின்றார். அது எப்படி என்றால், நாம் தூங்கும் சமயத்தில் நமக்கு யாதொரு சப்தமும் உண்டாக்குவதற்கோ கேட்பதற்கோ முடிவதுண்டா? முடிவதில்லை. அதென்ன காரணம்? நான் என்கிற நிலைமை இல்லாததால். தவிர ஒரு கையை மட்டும் வீசினால் சப்தம் உண்டாகுமா? உண்டாகாது. இப்பொழுது நாம் தூங்குவதால் நான் என்ற நிலைமையும் இல்லை. அப்பொழுது யாதொரு சப்தமும் உண்டாக்க முடிவதில்லை. தூக்கம் விழித்தபோது நான் என்கிற நிலைமை உண்டாகிறது. அந்த நான் என்கின்ற நிலைமையாகும் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா. அந்த அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா தன்னிலிருந்து உண்டாக்கிய தன்னுடைய மகளாயிருக்கின்ற நாவை புணர்ச்சி செய்து சப்தம் உண்டாக்கி பேச்சாயிருக்கின்ற வேலைக்கு உபயோகிக்கிறது. இதனால்தான் பிரம்மாவிற்கு சரஸ்வதி சம்சாரம், அதாவது மனைவி என்று சொல்லுகிறது. சம்யோகம், அதாவது புணர்ச்சி எப்படி என்றால், நான் என்கிற அகங்காரம் இல்லாதிருந்தால் நாவிற்கு யாதொரு சப்தத்தையும் உண்டாக்க முடிவதில்லை. நான் என்கிற அகங்காரம் உண்டாகும் பொழுது தன்னுடைய மகளாகிய நாவுடன் சேருகிறது. அந்த சேர்க்கையே சம்யோகம், அதாவது புணர்ச்சி. சம்யோகம் என்றால் சம் கூட்டல் யோகம். சம் என்பது அது அல்லது அவள், யோகம் என்பது சேர்க்கை. அவளோடு சேருகிறது. அப்பொழுது அகங்காரமாயிருக்கின்ற நான் நாவுடன் சேர்ந்து அந்த நாவினை மேலும் கீழும் தட்டி சப்தம் உண்டாக்கி பேச்சாயிருக்கின்ற தொழிலை உண்டாக்குகின்றது. இதனால்தான் பிரம்மாவிற்கு சரஸ்வதி மனைவி என்று சொல்லுவது. தாய் என்று சொல்லுவதற்கு காரணம் நாளை தொடரும். ஆத்ம வணக்கம்.